Hello friends, welcome to Nila's Moral Stories. வாங்க இன்னைக்கு ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு ஜமீன்தார் இருந்தாரா. அந்த ஜமீன்தார் வந்து நல்ல ரிச்சா. அதே ஊரில் ஒரு பெயிண்டர் இருந்தாரா. அந்த பெயிண்டருக்கு வந்து ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிட்றதே ரொம்ப கஷ்டமாக, அந்த அளவுக்கு அவர் ஏழையா. அப்போ வந்து ஒரு நாள் இந்த ஜமீன்தார் வந்து ஒரு போட் வச்சுருந்தாரா. அந்த போட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கிறதுக்கு அந்த பெயிண்டரை கூப்பிட்டுருந்தாரா. அந்த பெயிண்டரும் இருந்துட்டு, சரிங்க ஐயா நான் பெயிண்டெல்லாம் அடிச்சிடுறேன், ஆனால் நீங்கள் நான் கேட்குற பணம் கே கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்டாரா அந்த பெயிண்டர். ஜமீன்தாரும் இருந்துட்டு சரி நீ கேளு அப்படின்னு சொன்னாரா. அந்த பெயிண்டரும் ரொம்ப அளவான பணம் தான் கேட்டாராம். ஜமீன்தார் இருந்துட்டு சரி நான் கொடுக்குறேன் அப்படின்னாரா. அந்த பெயிண்டர் உடனே இருந்துட்டு அந்த பெயிண்டிங்க்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டுக்கு பெயிண்ட் அடித்து கொடுத்துட்டு போகிறப்ப ஜமீன்தார்கிட்ட, ஐயா நான் போட்டுக்கு பெயிண்ட் அடிச்சுட்டேன், பணம் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டாராம். ஜமீன்தார் இருந்துட்டு நீ கேட்ட அளவுக்குலாம் நான் கொடுக்க மாட்டேன், நான் வந்து கம்மியாக தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்மியாக தான் கொடுத்தாராம். அந்த பெயிண்டரும் இருந்துட்டு சரிங்க ஐயா பரவா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெயிண்டரும் போயிட்டாராம். அப்புறம் மறுநாள் சாயந்தரம் வந்து அந்த பெயிண்டரோட ஃபேமிலி, அதாவது ஒய்ஃபும் ரெண்டு குழந்தைங்களும் வந்து அந்த போட்டில் போயிட்டு வரேன்னு சொன்னாங்களாம். அந்த ஜமீன்தாரும் வந்துட்டு சரின்னு அனுப்பிச்சி விட்டாராம். அப்புறம் இந்த ஜமீன்தார் மட்டும் வீட்டில் இருந்தாராம். இந்த ஜமீன்தார் வீட்டில் இருக்கப்போ அந்த ஜமீன்தாரோட ஃப்ரெண்டு வந்தாராம். வந்து பேசிகிட்டு இருக்கப்போ அந்த ஜமீன்தாரோட ஃப்ரெண்டு கேட்டாங்க கேட்டாராம் எங்கே உன் ஃபேமிலி எல்லாம் கேட்டாராம். அதுக்கு உடனே ஜமீன்தார் இருந்துட்டு, நான் என் போட்டில் அவங்க சும்மா போயிட்டு வரேன்னாங்க, நான் அனுப்பிச்சி விட்ருக்கேன் அப்படின்னு சொன்னாராம் அந்த ஜமீன்தார். அப்புறம் உடனே அந்த ஃப்ரெண்டும் இருந்துட்டு அந்த போட்லேயே அந்த போட்டில் ஒரு ஓட்டை இருந்துச்சு, நான் அன்னைக்கு கூட பார்த்தேன் அப்படின்னு சொன்னாராம். ஜமீன்தாரும் இருந்துட்டு பயந்துட்டு ஓட்டையா அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடினாராம் அந்த படகு இருக்கிறவங்களை கூப்பிடுறதுக்கு. அப்போ வந்து அந்த ஃபே அவங்கள அந்த ஜமீன்தாரோட ஃபேமிலியெல்லாம் வந்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அந்த ஜமீன்தார் கேட்டார், ஏதாவது ஆச்சா போட்டுக்கு, அந்த போட்டில் ஓட்டை இருந்துச்சுன்னு என் ஃப்ரெண்டு சொன்னார் அப்படின்னு கேட்டாங்களாம் அந்த ஜமீன்தார் அந்த ஒய்ஃப் கிட்ட. அப்புறம் உடனே அந்த ஒய்ஃபு இருந்துட்டு கிடையாது, எந்த ஓட்டையும் கிடையாது அதில் அப்படின்னு சொன்னாங்களா அந்த ஒய்ஃபு. அப்புறம் அந்த ரெண்டு குழந்தைங்களும் வந்துட்டு ஆமாம் அப்பா அதில் எந்த ஓட்டையும் கிடையாது அப்படின்னு சொன்னாங்களா அந்த ரெண்டு குழந்தைங்களும். அப்புறம் அந்த ஃப்ரெண்டு இருந்துட்டு நான் அன்னைக்கு கூட அந்த ஓட்டையை பார்த்தேன், நான் நிஜமாக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாரா அந்த ஃப்ரெண்டு. அப்புறம் அந்த ஜமீன்தார் யோசிச்சுட்டு யார் அடிச்சிருப்பா, நம்ம வேணால் அந்த பெயிண்டரை கூப்பிட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெயிண்டரை கூப்பிட்டு இந்த மாதிரி ஏதாவது ஓட்டை பார்த்தியா என் படகுல, அதை நீயா அடிச்ச அப்படின்னு கேட்டாரா அந்த ஜமீன்தார். அதுக்கு உடனே அந்த பெயிண்டரும் இருந்துட்டு ஆமாங்க ஐயா, அந்த படகுல ஒரு ஓட்டை இருந்துச்சு, யாராவது போனால் முழுகிடுவாங்கன்னு நான் தான் அந்த ஓட்டையை அடைச்சேன் அப்படின்னு சொன்னாரா அந்த பெயிண்டரு. அதுக்கு உடனே ஜமீன்தார் இருந்துட்டு thank you, நீ என் ஃபேமிலியவே காப்பாற்றிருக்க அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் பணம் கொடுத்து அந்த பெயிண்டரை அனுப்பிச்சி விட்டாராம். So moral of the story என்னென்னா, இன்னார் செய்தாரே ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடு. அதாவது இந்த குறளோட பொருள் என்னென்னா, ஒருத்தவங்க நம்மளுக்கு தீமையே செஞ்சாலும் நமக்கு வந்து அவங்களுக்கு ஒரு நல்லது தான் செய்யணும். அவங்களுக்கு நம்ம தீ நான் அவங்க வந்து நம்மளுக்கு ஏதாவது கெட்டது செஞ்சாலும் நம்ம அவங்களுக்கு திருப்பி நல்லது தான் செய்யணும். Thank you.